Hi friends, welcome back to Karpom Samayal. நம்மள நிறைய பேருக்கு மீன் வளர்க்க ஆசையாக இருக்கும். ஆனால் குளமோ அதுக்கான இடவசதியோ இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த பயோஃப்ளாக் மெத்தடில் எல்லாருமே நம்ம மீன் வளர்க்கலாம். இதுக்காக நம்ம குளம் வெட்ட வேண்டியதில்லை, ரொம்ப இடமும் தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது maravalli. இது நம்ம சாப்பிட்ற maravalli கிடையாது. இது வேறு எதுக்கு பயன்படுதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குளமே இல்லாமல் மீன் வளர்க்கும் முறை பயோஃப்ளாக் முறை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். இந்த பயோஃப்ளாக் முறையை பார்க்குறதுக்கு முன்னால் இதில் உள்ள பெனிஃபிட்ஸை பார்த்துடலாம். நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இப்போ ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு மீன் வளர்க்குறது வேணாம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம விவசாய நிலமாக மாற்றிக்கலாம். இப்போ குளமாக இருந்தால் அதை நம்ம தூக்கணும், திரும்ப மண் அடிக்கணும், நிறைய செலவு இருக்கும். இப்போ இது அப்படி கிடையாது. ஸோ நம்ம வேணும்னா நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா டிஸ்போஸ் பண்ணிடலாம். அடுத்தது இப்போ குளம் அப்படின்னா நம்ம மீன் விடுறோம் அப்படின்னா ஒரு ஆயிரம் குஞ்சு விடுறோன்னா அதில் நம்மளுக்கு ஒரு அறநூறு தான் கிடைக்கிது. இப்போ நாங்களே வந்து மீன் குஞ்சு வாங்கி ஒரு குளம் வச்சுருக்கோம், ஒரு ஆயிரம் குஞ்சுக்கு விட்டோம். ஆனால் அதில் வந்து ஆமை, பாம்பு இதெல்லாம் பிடிச்சிட்டு போக மிச்சம் வந்து இருக்கிறது நம்மளுக்கு வந்து அதில் பாதிக்கு பாதி நம்மளுக்கு நஷ்டம் ஆகுது. ஆனால் இதில் வந்து நம்ம எத்தனை குஞ்சு நம்ம எண்ணிக்கை விடுறோமோ அது அப்படியே நம்மளுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கிடைக்கிது. என்ன ஒன்றுனா அதுலேருந்து எந்தமே நோய் எதுவுமே தொற்று ஏற்படாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கானது வந்து நல்ல முறையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பயோஃப்ளாக் முறையில் நம்ம இறங்கணும். இந்த பயோஃப்ளாக்கை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் அப்படி வேணும் அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறதா நீங்கள் அப்படி ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் நிறையா வீடியோஸ் இருக்குது, யூடியூப்லேயே போட்டிருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வீட்டுக்கு மட்டும் மீன் வளர்க்கணும் அப்படின்னா ஒரு தொட்டி ரெண்டு தொட்டி கூட போதுமானது. ஒரு தொட்டி வந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அதில் வந்து கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா நானூறுலேருந்து அறநூறு கிலோ வரைக்கும் நம்ம மீன் வளர்க்கலாங்கிறாங்க. ஆனால் நம்ம மீன் குஞ்சு கம்மியாக எண்ணிக்கையில் விடும்போது அதோட மீனுடைய கிலோ வந்து அதிகமாகும், பெருக்கும். நம்ம அதிகமாக விட்டோம்னா அதுக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால மீன் வந்து ஒரு முக்கால் கிலோவுக்கு இப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் குறைவாக விடுறதே நல்லது. ஒரு ஏக்கரில் வளர்க்கக்கூடிய மீனை வந்து வந்து மூணு தொட்டியில் வந்து நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு தேவைன்னா நம்மளுக்கு வீட்டில் மாடி தோட்டம் இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் கூட வளர்க்கலாம். நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்த லைனில் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால விசிட் போவாங்க ஃபார்முக்கு. அவங்க கூட போயிட்டு நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஸோ இதுக்கு நிறைய அனுபவம் உள்ளவங்க நிறையா யூடியூபர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து பயோஃப்ளாக் முறையை வச்சு நீங்கள் உண்மையாக நீங்கள் இதில் இறங்கணும் அப்படின்னா நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். பொதுவாகவே மீன் வளர்க்குறதுக்கு பெஸ்ட்டான ஒரு உணவு அப்படின்னு சொன்னால் அசோலா தான். அசோலா வந்து நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். இப்போ வெட்டினரி டாக்டர்கிட்ட எல்லாம் கிடைக்கும். ஒரு பிடி அசோலா வாங்கி நீங்கள் வீட்டிலேயே ஒரு ஷீட்டில் போட்டு குழி வெட்டி ஷீட்டில் போட்டிருந்தீங்கன்னா அது அதிகமாக ஆகும். அதை நம்ம மீனுக்கு போடலாம். நாங்கள் குளத்துல மீன் வளர்க்குறோம், அதுக்கெலாம் அசோலா தான் போடுறோம். அசோலா வந்து ரொம்பவே நல்லது. அந்த அசோலா சாப்பிட்ற மீனை நம்ம சாப்பிட்டா நமக்கும் ரொம்பவே நல்லது. இந்த அசோலா வந்து மீனுக்கு மட்டும் இல்லை, ஆடு மாடு எல்லாத்துக்குமே பசுந்தீவனமாக கொடுத்தா பால் நிறையா கொடுக்கும், எதிர்ப்பு சக்தியும் நிறையா இருக்கும். இப்போ நீங்கள் வியாபார நோக்கத்தில் இது போல் நிறைய நீங்கள் வந்து இந்த பயோஃப்ளாக் தொட்டி வைக்கணும் அமைக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட்டே உங்களுக்கு சப்சிடி கொடுத்துருது. இந்த ஸ்கீமோட இது வந்து நியூ இன்னோவேஷன் ஸ்கீம் அப்படின்னு நேமு. அதுக்கு கீழே உங்களுக்கு சப்சிடியும் கவர்மெண்ட்டே கொடுத்துருது. தொட்டிக்குள்ளே வந்து மண் எதுவும் போட வேண்டியது கிடையாது. அதிகமாக ஆசைப்பட்டு மீனோட எண்ணிக்கை அதிகமாக விடக்கூடாது. அப்பப்போ நம்ம வந்து நைட்ரேட் அதிகமாக இருக்கா இல்லை பிஹெச் லெவல் இதெல்லாம் செக் பண்ணணும். அப்படி நைட்ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா உடனே அயோடின் இல்லாத கல் உப்பை போடணும். பஞ்சகவியமும் ரொம்பவே சிறந்தது. தண்ணியில் நுரை வந்து மேலே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அமோனியா அதிகமாக இருக்குது, பிஹெச் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதையெல்லாம் பார்த்து நம்ம மெயின்டைன் பண்ணால் தான் லாபம் அதிகமாக கிடைக்கும். அப்பப்போ வந்து மஞ்சள் அதோட பூண்டு வந்து நச்சு சேர்த்து தண்ணியில் கலக்கும்போது சீக்கிரம் வந்து மீன் எதுவும் நோய்பட்டு சாகாது. எல்லா வகை மீனையும் ஒரே தொட்டியில் வளர்க்கவும் கூடாது. அதே போல் எல்லா மீனையுமே நம்ம வந்து இந்த பயோஃப்ளாக்கில் வளர்க்கவும் முடியாது. அதுலேயே வந்து கெண்டையில் வந்து புல்கெண்டை, இது மாதிரி ரோகு, கட்லா இது போல் பார்த்து தான் நம்ம அதில் வளர்க்கலாம். ஸ்லேப்பியும் நல்லா, ஜிலேபின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் நல்லா வளரும். அதே போல் ஏரி வவ்வாலும் நல்லா வளரும். இந்த பயோஃப்ளாக் பொறுத்த வரைக்கும் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்பவே முக்கியம். அதே போல் இதோட கழிவுகளை வந்து நம்ம அப்படியே நம்ம செடிக்கும் உரமாக பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான மீனை நம்ம ஆர்கானிக் முறையில் நம்மளே எடுத்துக்கலாம். இல்லை பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே இப்போ இந்த கொரோனா டைமில் நிறைய பேருக்கு பிஸ்னஸ் நிறைய லாஸ் ஆகிருக்கலாம், இல்லை வேலை இல்லாமல் இருக்கலாம். அது மாதிரி இருக்கவங்க இதில் வந்து ஈடுபடலாம். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களும் ப்ளஸ் இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களும் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா மீன் வந்து இப்போ நம்ம வளர்ப்பு கோழி மாதிரி தான். அடுத்ததாக maravalli தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். இந்த maravalli வந்து நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த maravalli கிடையாது. ஆனால் அதை விட இந்த maravalli தான் அதிகமாக உற்பத்தி செய்கிறாங்க. இந்த மரவள்ளியை நம்ம ராவாக சாப்பிட முடியாது. சும்மா சாப்பிட்டா ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆடு மாடுமே இதோட இலையை சாப்பிடக்கூடாது, நல்லதில்லை. நம்ம சாப்பிடக்கூடிய maravalli வந்து தோலை உரிக்கும் போது பிங்க் கலரில் இருக்கும், அது வந்து நல்லது. நான் அதுவுமே நல்லா குக் பண்ணி வேக வச்சு தான் கொடுக்கணும். எந்த மரவள்ளியாக இருந்தாலும் அதில் கொஞ்சமாக நச்சு பொருள் இருக்குங்கிறாங்க. ஸோ அதை நல்லா குக் பண்ணி தான் நம்ம கொடுக்கணும். நம்ம சேனலில் maravalli சுழிய ரெசிபி போட்டிருக்கேன். மேலே ஐ கார்டு கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும். அப்போ இந்த maravalli எதுக்கு அதிகமாக பயிரிடப்படுது, இதோடைய பயன் என்ன அப்படிங்கிறத நம்ம பற்றி பார்க்கலாம். இந்த பாயாசத்துக்கெல்லாம் நம்ம போடுவோம்ல ஜவ்வரிசி, அது முக்கியமாக இதில் தான் தயார் பண்ணுறாங்க. உப்புமா, பாயாசம், கஞ்சி, அதாவது சலவை கஞ்சின்னு சொல்லுவோம்ல, ட்ரெஸ் எல்லாம் மடமடப்பாக இருக்கிறதுக்கு, இந்த ஷர்ட்டு, வேஷ்டி, காட்டன் கிளாத்தெல்லாம் நல்லா நல்லா க்ரிப்பாக நிற்கிறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணுற சலவை கஞ்சி கூட இதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. பொதுவாகவே வந்து மரவள்ளியை நல்லா குக் பண்ணல அப்படின்னா கோன்சோ அப்படிங்கிற நோய் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் இருக்க சயனோசெனிக் குளுக்கோசைடு அப்படிங்கிற நச்சு பொருள் இருக்கிறதுனால. அதனால் இதை கத்தரி செடி, கிழுவ மரம்னு சொல்லுவோம், வேலி அந்த காலத்துல எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அது பக்கத்துலேயும் இது வைக்கக்கூடாது மரவள்ளியை. இந்த maravalli மட்டும் இல்லை, வீட்டில் நம்ம சாப்பிடக்கூடிய ராவாக சாப்பிடக்கூடிய மரவள்ளியுமே கத்தரி செடியோ இல்லை கிழுவை மரம் இது பக்கத்துல எல்லாம் வைக்கக்கூடாது.
ஏன்னா இந்த மரவள்ளியோட கிழங்கு வந்து அந்த வேரோட பிணை பிணையப்பட்டுச்சுன்னா அதுலேருந்து நச்சு பொருள் அதிகமாகி நம்ம உணவில் கலக்கும்போது அது நம்மளுக்கு பாய்சனாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியலை, நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வேறு எதுக்குன்னா ஃபேக்ட்ரிஸ்க்கு, பேப்பர் ஃபேக்ட்ரிக்கு பயன்படுது. அதே போல் ஜவுளி ஸ்டோர்ஸ்க்கெல்லாம் பயன்படுது. நம்ம சாப்பிட்றோம் இல்லையா மைதா, அதுவுமே இதுலேருந்து தயாரிக்கப்படுகிறது. அதனால் இந்த கசப்புத்தன்மை தரக்கூடிய இந்த maravalli இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சமையலே இல்லை. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து இது அதிக பங்காக இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய மரவள்ளியை விட இதை அதிகமாக பயிரிடுறாங்க. நிறைய லாபமும் இதில் கிடைக்கிது. இது வந்து கசக்கிற maravalli, நம்ம டேரெக்டாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டோம்ல, அது white Thailand அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கட் பண்ணோம்னா ஒயிட் கலரில் இருக்கும், அடுத்த தோல் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஆனால் நம்ம சாப்பிட்ற மரவள்ளியை கட் பண்ணோம்னா பிங்க் கலரில் இருக்கும். அதே போல் இது வந்து சாப்பிட்ற maravalli. இதை பார்த்திங்கன்னா காம்பும் பிங்க் கலரில் இருக்கும் பாருங்கள். இது சாப்பிட்றது. ஒயிட் தாய்லாந்தோடது வந்து காம்பும் ஒயிட் கலரில் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.